Black and White நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இதுக்கு முன்னாடி தென்கச்சி கோ சுவாமிநாதன் ஐயாவோட இன்றொரு தகவல் கேட்டிருக்கோம், பார்த்துருக்கோம். இப்போ அதையே நம்ம சேனல்ல இன்றொரு கீரை அப்படின்னு பார்க்க போறோம். ஐயா வந்து வாழ்வியல் நெறிமுறைகளை கதைகளா நமக்கு எழுத்து இலக்கண வடிவில் சொல்லியிருப்பாரு. நம்ம உணவு நெறிமுறையை நம்ம டெய்லி பேசக்கூடிய பேச்சு வழக்கு மொழியில சொல்ல போறோம். ஒரு படத்துல மறைந்த நடிகர் விவேக் அவர்கள் ஒரு ஆட்டிக்கிட்ட சொல்லுவாரு, உன்னை இதுக்கு தான் எங்க ஆளுங்க கொம்புல இருந்து குடல் வரைக்கும் குழம்பு வச்சு சாப்பிட்றாங்கன்னு. அது மாதிரி தாங்க பூல இருந்து பட்டை வரைக்கும் பயன்படுத்தக்கூடிய முருங்கை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். நான் இதை சொன்ன உடனே இப்போ உங்க மனசுல, ஏண்டா நாங்க பிரியாணி பார்பிக்யூன்னு போயிட்டு இருக்கோம், நீ என்னடானா முருங்கை முள்ளங்கி பேசிட்டு இருக்கேன்னு தோணும். கரெக்டு தான், தப்பே கிடையாது. நீங்க அதெல்லாம் சாப்பிடாதீங்கன்னு நான் சொல்றதுக்கு டாக்டர் இல்லை. நீங்க அதையும் சாப்பிடுங்க, அதை சாப்பிடாத அன்னைக்கு இந்த கீரையை சாப்பிடுங்க. ஏன் சொல்றேன்னா, முருங்கைப்பூ கல்லீரலை பாதுகாக்கிறதோட கல்லீரல் மேலே படிகிற கொழுப்பையும் நீக்குது. அது மட்டும் இல்லாம பாலுணர்வு திறனை அதிகப்படுத்துது. அதனால நீங்க ஃபெர்டிலிட்டி சென்டர் போக வேண்டிய அவசியம் இல்லை. அது தவிர தசை பிரச்சனைகளுக்கும் தீர்வா இருக்குது. அடுத்ததா கீரையில பாத்தீங்கன்னா இரும்பு சத்து அதிகம் இருக்கு. உடம்புல ரத்த உற்பத்தி திறனை அதிகப்படுத்தும். இது தலைமுடிய உதிராம பார்த்துக்கும். அதனால நம்ம யாரும் விக்கு வைக்க தேவையில்லை, நம்ம முடியோடையே இருக்கலாம். முருங்கைக்கீரை காய் இதை அடிக்கடி சேர்த்துக்கிட்டீங்கன்னா சரும பிரச்சனை வராது. நம்ம எப்பவுமே யங்காவே இருக்கலாம். அடுத்ததா முருங்கை பட்டையை பார்த்தீங்கன்னா, முருங்கை பட்டை கூட தேன் கலந்து சாப்பிட்டோம்னா மூட்டு வலி குணமாவதோடு இல்லாம வாத கப கோளாறும் நீங்கிடும். அதனால மக்களே, வாரத்துல 2 நாளாவது முருங்கையை எடுத்துப்போம், முடியோட இருப்போம். அடுத்தபடியா முருங்கைக்காய். முருங்கைக்காய்னு சொன்ன உடனே பாக்யராஜ் சார் தான் ஞாபகம் வரும். ஏன்னா அவர் சினிமாவில் முருங்கைக்காயை பற்றி நிறைய பேசியிருப்பார். அது சினிமா, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். உடம்புக்கு என்ன பண்ணுது அப்படின்னு பார்க்கலாம். முருங்கைக்காயில் நிறைய தாது உப்புக்கள், விட்டமின்கள், கால்சியம் எல்லாம் இருக்கிறதுனால எலும்பு தேய்மானம் உள்ளவங்க, மூட்டு வலி இருக்கிறவங்க முருங்கைக்காயை அடிக்கடி பயன்படுத்தலாம். நரம்பு வீக்காக இருக்கிறவங்க கூட முருங்கைக்காயை அடிக்கடி சேர்த்துக்கணும்னா நரம்பு மண்டலங்கள்லாம் வலுவடைய செய்யும். முருங்கைக்காயில இருக்கிற விட்டமின்கள் ரத்த சோகையை நீக்கும். முருங்கைக்கீரை ரத்தம் உற்பத்தி பண்ணுதுன்னா முருங்கைக்காய் ரத்த சோகையை நீக்கும். அதனால முருங்கைக்காய், முருங்கைக்கீரை இது எல்லாத்தையும் வாரத்துல எப்படியாவது 2-3 வாட்டி பசங்களுக்கு கொடுத்துடணும். அவங்க வந்து சாப்பிட முடியலன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு பதிலாக முருங்கைக்கீரை போட்டு வடையோ இல்லை சூப்போ வச்சு கொடுத்தா அவங்க ஈஸியாக சாப்பிட்ருவாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.